உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
2026ஆம் ஆண்டிற்கான காலண்டர்கள் அச்சடிக்க அபிநயா காலண்டர்ஸ், கும்பகோணம்.
பிரசித்தி பெற்ற கோவில் செய்திகளை காண டெம்பிள் சிட்டி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். 25வது வட்ட அதிமுக சார்பில் குமரவேல் ஏற்பாட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. கும்பகோணம் மாநகரில் 25வது அதிமுக வட்டக்கழக சார்பில் வட்டக்கழக செயலாளர் கே கே குமரவேல் தலைமையில் முன்னாள் முதல்வருக்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரித்து வைக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கட்சியினர் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த புகழஞ்சலி நிகழ்ச்சியில் 25வது வட்டக்கழக செயலாளர் குமரவேல் மற்றும் பாலகுரு பாலாஜி செந்தில், மணிமாறன், சேவல்ராஜா, ராக்கமுத்து, கலைமுத்து, வெங்கடாச்சலம், ஆழ்வார் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.